வாழ்கை வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, டிசம்பர் ஒன்று இன்றைக்கு அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் சிந்தனையாக தந்திருப்பது பிரம்ம ஞானம். பிரம்ம ஞானம் என்கிற சமஸ்கிருத சொல்லுக்கு இணையான தமிழ்ச் சொல்லாக நாம் மெய்ப்பொருள் ஞானம் என்றும் மெய்ஞானம் என்றும் குறிப்பிடலாம். அவ்வாறான இந்த ஞானம் என்பது இல்லறத்தில் வாழ்வோருக்கு கிட்டாத ஒரு நிலையை அருட்தந்தை அவர்கள் இப்பொழுது இப்படி குறிப்பிடுகிறார்கள். ஞான நிலை இல்லத்தில் வாழ்வோருக்கு நல்லதல்ல, கிட்டாது, வேண்டுவோர்க்கு கானகமே தகுதி எனவும் கற்பித்த கருத்தற்ற காலமது மாறிப்போச்சு என்று குறிப்பிட்டு, அவ்வகை பிரம்ம ஞானம், மெய்ப்பொருள் ஞானம், மெய்ஞானம் என்பது பாமரர்களாகிய நமக்கும் சேரும் வகையிலே அருட்தந்தை அவர்கள் மிக விரிவாக அழகாக இந்த மெய்ப்பொருள் ஞானத்தை தெளிவாக விஞ்ஞானபூர்வமாக அவர்கள் அறிவிக்கிறார்கள், தெரிவிக்கிறார்கள், விளக்குகிறார்கள். அந்த வகையிலே சுத்தவெளியே தெய்வம், இறைநிலை என்று சொல்ல விளக்க அருட்தந்தை அவர்கள் எப்படி விஞ்ஞானத்தை கையில் எடுத்துக்கொள்கிறார் என்பதை விரிவாக இன்று காண்போம். இறைநிலை என்பது எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கிற சுத்தவெளி, வெட்டவெளி என்று எடுத்துக்கொண்டால், அந்த வெட்டவெளி எப்படி இயக்க நிலைக்கு வருகிறது என்றால், தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், self compressive surrounding pressure force என்று ஆங்கிலத்திலே சொல்கிறார்கள். கெனமேட்டிக் ப்ரெஷர் ஃபோர்ஸ் என்றும் அதனை நாம் சொல்லலாம். தானாகவே இயக்கம் பெறுகிற அந்த நிலை, அந்த தானாகவே இயக்கம் பெற்று அந்த நிலையில் அந்த இறைநிலையின் துகள்கள், டஸ்ட் பார்ட்டிக்கிள் அல்லது நுண் துகள்கள் என்கிற அளவிலே அவை இறை வெளியிலேயே வெட்ட வெளியிலேயே விழுகிற போது தற்சுழற்சி பெற்று அந்த தற்சுழற்சினால் காந்த அலைகள் தொடர்ந்து இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அவ்வாறு அந்த நுண் துகள்களெல்லாம் ஒன்று சேர்ந்து அணுவாக, அணுக்களின் தொகுப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து பேரணுக்களாக, பேரணுக்களின் தொகுப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து அண்டகோடிகளாக, நட்சத்திரங்களாக, அனைத்து நாம் பார்க்கின்ற அனைத்து தோற்றப் பொருட்களும் சீவ இனங்களுமாக பரிணாமம் பெற்று வந்திருக்கிற அந்த பேரறிவைத்தான் அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக பிரம்ம ஞானம், மெய்ப்பொருள் ஞானம் என்று விளக்குகிறார். அதனையே விஞ்ஞானம் இன்று மிக அழகாக கருவிகள் கொண்டு அணுக்களால் ஆனதுதான் இந்த பிரபஞ்சம் என்பதை கண்டறிந்து, அந்த அணுக்கள் சுழற்சி பெற்று கொண்டிருக்கிறது, சுழன்று கொண்டிருக்கிறது, தற்சுழற்சியில் இயங்குகிறது என்கிறதையும் எஸ்டிஎம் என்கிற கருவியின் மூலமாக கண்டறிந்து, அவ்வாறு அணுக்களுக்குள்ளே பரம அணுக்கள் இருக்கிறது என்பதனை கண்டுபிடித்து, பரமணுக்கள் எதன் மூலம் உருவானது, எதன் அதனுடைய மூலம் என்ன என்பதெல்லாம் ஆராய்ந்து சற்றேறக்குறைய சில வருடங்களுக்கு முன்பு அவை இறைத்துகள்கள் என்று அழைக்கப்பட்டாலும் டஸ்ட் பார்ட்டிக்கல் என்பதுதான் விஞ்ஞானம் அழைக்கிற அந்த பெயர். அந்த டஸ்ட் பார்ட்டிக்கல் என்பதும் அருள் தந்தை அவர்கள் சொல்கிற இறை வெளியிலிருந்து ம தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் வந்து விழுந்த விண் துகள்கள், நுண் துகள்கள் என்பதும் ஒன்றாக இருப்பதை நாம் இப்பொழுது அறிந்து பார்க்கும்போது மெய்ஞானம் மெய்ஞானத்தை விஞ்ஞானம் எட்டி பிடித்து கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அருள் தந்தை அவர்கள் மிக அழகாக உள்ளுணர்ந்து நமக்கு விளக்கியிருக்கிறார் என்கிற அந்த செய்தியோடு இன்றைக்கு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.